சரவணன் அவர்களை பேசுவதற்கு அழைக்கின்றேன்.
முகம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்ல, எங்கேயாவது திமுக குண்டர்கள் ஓரமா உட்கார்ந்து இருந்து இவங்க நம்மளை பேசுறாங்களே கல்லை விட்டு அடிப்போம். நேத்து நடந்திருக்குது. நேத்து இதே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல இதே திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட்டத்துல நடுவுல இருந்து கல்லை விட்டு எரிஞ்சிருக்கேன். இப்ப கல்லை விட்டு எரிய ஹெல்மெட் போட்டிருக்கோம், எரி பார்ப்போம், பேசாம விட்டுருவோமா? உனக்கு பயந்து ஹெல்மெட் போடல. இது என்னன்னா உண்மையிலுமே இது பாதுகாப்பு. ஒண்ணு சாலையில போகும்போது எமன்ட்ட இருந்து பாதுகாக்கும், மேடையில நிற்கும் போது திமுகங்கிற எமன்ட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கும். ரெண்டுத்துக்கும் இந்த ஹெல்மெட் தேவை. அதனால ஹெல்மெட்டை பயன்படுத்துங்க. கூட்டத்துல உட்கார்ந்துருக்கவங்களும் நீ ஹெல்மெட் போட்டு உட்காருவோம். நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு. திமுக வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தாம அந்த திமுகவின் அதிகாரத்தை சுக்குநூறா உடைக்காம நாங்க விட போறதில்லை. தெளிவா இருக்கும். குறுக்க மறுக்க ஓடுவாங்க திமுக காரங்க. சனாதனத்தை நாங்க தான் உடைப்போம். எங்க உடைப்ப சனாதனத்தை? உன் கட்சிக்குள்ள இருக்கிற சனாதனம், உன் கட்சிக்குள்ள ஒரு வேட்பாளர், நாடாளுமன்ற வேட்பாளர் தாழ்த்தப்பட்டவர் என்பதற்காக நீங்க கீழே அமர வச்சீங்கல்ல மேடைக்கு கீழே, அது சனாதனம் இல்லையா? அது நீங்க சனாதனத்தை ஆதரிக்கிறது இல்லையா? பொய் பேசுவான். இதே எங்க அண்ணன் திருமாவளவன் இப்ப கேட்டார்லங்க, இப்ப கேட்டார்ல ரெண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டார்ல. கடைசி வரை பொது தொகுதி உனக்கு கொடுக்க முடியாதுன்னு திமுக விடாப்புடியா நிக்குதுன்னா இது சனாதனமா இல்லையா? எங்க அண்ணன் திருமாவளவன் ஐயா கலைஞர் கருணாநிதி இருக்கும் பொழுது இதே மாதிரி பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டார். அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி பொது தொகுதிக்கெல்லாம் நீ ஆசைப்படலாமா, தப்பு இல்லையா அப்படின்னு அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி கேட்டார். அதை நான் சொல்லல, எங்க அண்ணன் வன்னியரசு தான் சொன்னாரு. என் மேல வழக்கு எதுவும் போட்டுறாதீங்க, எங்க அண்ணன் வன்னியரசு தான் சொன்னாரு. அவர் வீசிக்கால இன்னமும் இருக்கிறாரு, துணை பொதுச் செயலாளர், அவர் தான் சொன்னாரு பொது தொகுதிக்கெல்லாம் நீங்க ஆசைப்படலாமான்னு கலைஞர் கருணாநிதி என்னை பார்த்து கேட்டாரு அப்படின்னு நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில விவாதத்துல அது இருக்கு. அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி சொன்னதுக்கும் இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் பொது தொகுதியே கொடுக்காமல் ஏமாத்துனதுக்கும் ரெண்டுத்துக்கும் என்ன மாறுபாடு? சனாதனத்தை ஒழிப்போம்னா அப்படி ஒழிக்க கூடாது. நாங்க சொல்றோம், நாங்க நிறுத்துறோம். ஐந்து தனி தொகுதி, ஐந்து தனி தொகுதி அவங்களுக்கு தான். இது இல்லாம ரெண்டு பொது தொகுதியில நாங்க அவர்களை நிறுத்துறோம்னு நாங்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் களத்துல நிறுத்திருக்கோம். இதுதான் சனாதன ஒழிப்பு. ஆதி ஆதி தமிழர்களை நாங்கள் பொது தொகுதியில நிறுத்துவோம். ஓட்டு போட்டா போடு, போராட்டி போனா போ. சொல்றதுக்கு பேசுறதுக்கு தைரியம் வேணும்ல. திமுக பேசுமா? கேட்க பேச மாட்டான். ஏன்னா அடுத்து எதிர்க்க சாதியில இருக்கிற ஓட்டு போட மாட்டான். இந்த சாதியை வச்சு நீ என்னதான் பண்ணுவ? சாதியை வைத்து சண்டைகள் போடுவது, அதுல சாதி கட்சிகள், பல சாதி கட்சிகள். இதே திமுக பேசும், சாதியை ஒழிக்கணும், சமூக நீதியை நிலைநாட்டணும். ஆனா சாதி கட்சிக்கு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு நீ ஏன் கொடுக்குற? அதை சாதி கட்சி என்று தெரிந்தும் ஏன் கொடுக்குற? சாதியை வளர்ப்பது திமுக, இன்னொரு பக்கம் சாதியை வளர்ப்பது அதிமுக. இப்ப பாஜக வளர்த்துக்கிட்டு இருக்கு. மூணு பேரும் சேர்ந்து இந்தியாவுல சாதிகளை வளர்க்கணும், சனாதனத்தை வளர்க்கணும். இதுதான். வேற ஏதாவது பொருளாதார வளர்ச்சி, இங்க பொருளாதார மேம்பாடு, வெளிநாடுகளுக்கு போவான். இங்க இருந்து ஐயா Modi போவார், வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போவார். போயிட்டு அங்க ஒரு ரெண்டாயிரம் கோடி முதலீடு வந்துருச்சுங்க, அங்க ஒரு ஐயாயிரம் கோடி முதலீடு வந்துருச்சுங்க. Modi இவர் நம்மால் மு க ஸ்டாலின் இவர் போவார், துபாய்க்கு போவார், குடும்பத்தோட கோடாலி தைலம் வாங்க போயிட்டு அங்க இருந்து வரும்போது ஆறாயிரம் கோடி நான் சொல்லிட்டு வந்துட்டேன், போட்டுருவாங்க, நாளைக்கு வந்துடும். அப்புறம் இங்கிட்டு இங்கிட்டு சிங்கப்பூர் மலேசியா போனா அங்க இருந்து ஒரு மூவாயிரம் கோடி வந்துருங்க, அது வந்துடும். அப்புறம் இங்கிட்டு போவார் ஜெர்மனுக்கு, அங்க ஒரு மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி. இது வரைக்கும் ஒரு கோடி கூட இங்க வந்ததுக்கான எந்த ஆதாரமுமே இல்லை. இதுவரை எந்த ஆதாரமும் இல்லை. நீங்க வேணா வெள்ளை அறிக்கை கொடுங்க. திமுக சொல்லுதுல நாங்க பொய்யெல்லாம் பேச மாட்டாங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடு. துபாய் போயிட்டு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. துபாய் போனதுல ஆறாயிரம் கோடி முதலீடு கையெழுத்து போட்டதுல அங்க இருந்து லூலு மாலு எவ்வளவு நிர்வாகம் இங்க பணத்துக்கு கொடுத்துருக்கான், எவ்வளவு நீங்க வேலைகளை தொடங்கி இருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு வெள்ளை அறிக்கை அவ்வளவுதானே. அந்த வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு திமுக ஏன் பயம்? கொடுக்க மாட்டான். ஏன்னா அங்க இருந்து காசு வரல. ஆறாயிரம் கோடி என்பது ஏமாத்து. இவங்க குடும்பத்தோட போய் முதலீடு செய்வதற்கு அங்க போயிட்டு ஏமாத்துறது, மக்களை ஏமாத்துறது, திசை திருப்புறது. முதலீடுகள் வந்துடும். முதலீடுகள் வந்தால் இங்க எப்படி வளர்ச்சி வரும்? நாங்கள் தான் கேட்கிறோம்ல, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை இங்க மேம்படுத்துங்க, உருவாக்குங்க. இங்க சுய சுயதொழில் உருவாக்குவதற்கு திமுகவோ பாஜகவோ காங்கிரஸ் சிறப்பு திட்டம், அதிமுக சிறப்பு திட்டம் என்ன, இதை கேட்கிறோம்ல. இதுக்கு யாராவது பதில் சொல்றானா? இங்கு சுயதொழில் உருவாக்குவதற்கு இல்ல, இங்க நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு அதெல்லாம் இல்ல. போர்டு கம்பெனி தான் இங்க வரணும், வெளியில போனா ஹுண்டாய் கம்பெனி தான் இங்க வரணும், பானாசோனிக் கம்பெனி தான் இங்க வரணும். அங்க இருக்கவங்க தான் இங்க வந்து வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும்னா இந்த மாநிலத்துல இந்த நாட்டுல முதலமைச்சர் எதற்கு, அமைச்சர் பெருமக்கள் எதுக்கு, நாட்டுக்கு பிரதமர் எதுக்கு, நாட்டுக்கு இங்க குடியரசுத் தலைவர் எதற்கு, எல்லாம் தனியார் தான் கொடுப்பான். வெளிநாட்டுக்காரன் தான் கொடுப்பான்னா வெளிநாட்டுக்காரனை கூப்பிடு, நீ தான் உனக்கு அடிக்கடி வந்துட்டு போவானே. இந்த ஒருத்தன் ஜார்ஜ் புஷ்ன்னு ஒருத்தன், அப்புறம் இந்த இவன் இருக்கான்ல, என் பேர் என்ன, ட்ரம்ப், அவனை கூப்பிடு, வெளிநாட்டுக்காரன் நல்ல வேலை வாய்ப்பு கொடுப்பான், அவன் நாட்டை எழுதி கொடுத்துட்டு போயிரு. இல்ல இந்த நாட்டுல ரெண்டு பேரும் முதலாளிகள் இருக்காங்க, அம்பானி அதானி, அவன் நாட்டை எழுதி கொடுத்துருங்களேன். தனியார் தான் இங்க எல்லாமே கொடுக்கும். பள்ளி கல்வி தனியார், மருத்துவம் தனியார், இங்க இருக்கிற சாலை தனியார், போக்குவரத்து தனியார், விமான நிலையம் தனியார், விமானங்கள் தனியார், ரயில்வே தனியார், ரயில்வே மேம்படுத்துவதற்கு பராமரிப்பது அதுவும் தனியார், கப்பல் ஓட்டுறது தனியார், கப்பலை பராமரிக்கிறது தனியார், எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டா அரசுக்கு என்ன வேலை? அரசு எதுக்கு எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு போயிடலாமே. கேட்டாங்க சொல்லுவாங்க, நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு எட்டு வழிச்சாலை திட்டங்கள் போன்ற பெரிய சாலை திட்டங்கள் தேவை. ஏற்கனவே நாலு வழிச்சாலை திட்டம் இருக்குல்ல, இந்த நாலு வழிச்சாலை திட்டத்துல அதுல பாதி பொருளாதாரம் இந்தியாவில் இருந்திருக்கணும்ல, தமிழ்நாட்டில் இருந்திருக்கணும்ல, இல்ல. ஆனா எட்டு வழிச்சாலை வேண்டும். அதே மாதிரி விமான நிலைய விரிவாக்கம், பரந்தூர் விமான நிலையம், விமான நிலையம் வந்துட்டா நாடு வல்லரசு ஆயிரும். அதுல பதினாறு விமான நிலையங்களுக்கு இன்னைக்கு ஐயா நாட்டின் பிரதமர் Modi அடிக்கல் நாட்டியிருக்கிறாரு. சரி, பதினாறு விமான நிலையங்களுக்கு இன்னைக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. பன்னெண்டு விமான நிலையங்கள் ஏற்கனவே கட்டினதை இன்னைக்கு திறந்து வச்சிருக்காரு. எல்லாம் தெரியும் ஐயா. உன்கிட்ட சொந்தமா ஒரு வண்டி இருக்கா? இந்திய அரசாங்கத்திற்கு சொந்தமா ஒரே ஒரு விமானம், இது இந்திய அரசாங்கத்தினுடைய விமானம் ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒண்ணு கிடையாது. அரசாங்கத்துக்கு சொந்தமா விமானமே இல்லாதப்ப அப்புறம் விமான நிலையம் எதுக்கு? பன்னாட்டு முதலாளிகள் வாழ்றது. இதைத்தான் நாங்க மாத்தணும்னு கேட்கிறோம். இதைத்தான் தெரு தெருவா நாங்க பேசிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு அதை மாத்துறதுக்கு, அதாவது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் சண்டை, பிஜேபி பழி வாங்குது, நாங்க சொன்னோம் எங்க சின்னத்தை புடுங்கிட்டாங்க பழி வாங்குறாங்கன்னு. அதுக்கு நிறைய பேர் ஊடகத்துல உட்காந்துட்டு இல்ல இல்லைங்க இவங்க தவற விட்டுட்டாங்க, நாங்க தவறெல்லாம் விடல, விவசாயி எங்கேயும் போயிட மாட்டான், விவசாயி சின்னத்துல விட எங்க எண்ணத்துல இருக்கிறான், விவசாயி என்னைக்கு எங்க கூட தான் நிற்பான், நாங்க அதுல தெளிவா இருக்கிறோம். இப்ப நீ விவசாய சின்னத்தை கொடுத்தா நாங்க பத்து பன்னெண்டு சதவீதம் பதினாலு சதவீதத்தோட நிற்போம். நீ விவசாய சின்னத்தை கொடுக்கலன்னா இருபது சதவீதத்தை தாண்டுவோம், நாடாளுமன்ற படிக்கட்டை நாங்க ஏறுவோம். நீ என்ன பண்றேன்னு பாப்போமே. மக்கள் தெளிவா இருக்கான், மக்கள் தெளிவா இருக்கான், அவன் சிந்திக்கான். நாம் தமிழர் கட்சி அவன் சரியா தானப்பா பேசுறாங்க, அவங்க நல்லா வளர்ந்து வர்றாங்க, எதனால அவங்க சின்னத்தை புடுங்கணும்? மக்களுக்கு அந்த கேள்வி வருது, மக்கள் அதை உற்று நோக்கிறான், ஊடகத்துல எல்லாரும் பேசுறான். முன்னாடி எல்லாம் அண்ணன் சீமானுடைய செய்திகளோ நாம் தமிழர் கட்சி செய்திகளையோ ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடக்கும். ஒரு துண்டு சீட்ல இந்த துண்டு போட்டு வச்சிருப்பான் ஒரு ஓரத்துல. ஆனா இன்னைக்கு ஒரே நாளிதழ்ல மூணு பக்கத்துக்கு மூணு இடத்துல நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானையும் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறோம். இது இன்னும் நீ முப்பது பக்கத்துக்கு எழுதுற மாதிரி இருக்கும். நாடெங்கும் நாங்க போய் பேசுவோம். இந்த சின்னம் விவசாய சின்னம் கிடைக்கல, வேற சின்னம் கொடுப்பாங்க, சின்னத்தை கொண்டு போய் நாங்க மக்கள்கிட்ட சொல்லிட முடியும். எங்கள் எண்ணத்தை நாங்கள் அவர்கள்ட்ட இந்த பதிமூன்று ஆண்டு காலமா வச்சுக்கிட்டு வர்றோம். அதுல பின்தொடர்ந்து வந்தவங்க தான் முப்பது லட்சம் பேர். அது கொஞ்சம் கொஞ்சமா ஏறுங்கிற பயத்துல சின்னத்தை புடுங்கிட்டா இவங்க பயந்துருவாங்க, சின்னத்தை புடுங்கிட்டா அவங்க உட்காந்துருவாங்க. சின்னத்தை புடுங்கினா வீட்டுல போய் உட்கார்ந்து முக்காடு போட்டு அழுவுறதுக்கு நாங்க எடப்பாடி பழனிசாமி கிடையாது. சின்னத்தை புடுங்கிட்டா என்ன பண்றதுன்னு தெரியாம எங்கிட்டாவது போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற ஐயா உதயநிதி ஸ்டாலின் போன்ற ஆட்கள் கிடையாது. நாங்க எங்கள் தலைவன் பிரபாகரனை பார்த்து வளர்ந்து வந்தவங்க. நீ சின்னத்தை புடுங்கு, நீ கட்சி ஏதாவது தடை பண்ணணும் முயற்சி, நீ என்ன பண்ணாலும் சரிடா, நாங்க தெளிவா இருக்கோம். களத்தில் பாஜகவை தோல்விப்போம், களத்துல திமுகவை விரட்டி அடிப்போம், இதுல மாற்று கருத்தே இல்ல. இந்த தொகுதியில திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளராக நிறுத்திருக்கக்கூடிய அண்ணன் ஜெகதீஷ் ஜெகதீஷ் சந்தர் அவர்களுக்கு எந்த சின்னமா இருந்தாலும் நீங்க வாக்களிக்கணும், வேற வழி கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ஊடக பலம் கிடையாது, எங்களுக்கு பணம் காசு கிடையாது. அதே மாதிரி குவார்டர், கோழி பிரியாணி, ஆடு மாடு, தோடு தொக்கட்டா இப்படி இலவசம் கொடுத்து எங்களால ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா நாங்க உங்க இடத்துல இருந்து வந்தவங்க, நீங்களே பிச்சைக்காரன், உங்கள்ட்ட இருந்து பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்கள் நாங்க, அதெல்லாம் பிச்சைக்காரர்கள். நாங்க போய் உங்களுக்கு வாக்குக்கு காசெல்லாம் கொடுக்க முடியாது. திமுக காரன் கொடுப்பாங்க, வாங்கிக்க, தயவு செய்து வாங்கிக்க. ஆயிரம் கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபாய் கேளு, ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். நீ பண்ண நாடகத்துக்கு முப்பத்தி ஒன்பது பேருக்கு நான் ஏற்கனவே ஓட்டு போட்டு அனுப்பியிருக்கேன். ஒரு ரூபாய் வேணாமா, கொடுத்தா வாங்கிக்கங்க, தயவு செய்து வாங்கிக்கங்க. திமுக கொடுக்கும், கொடுக்காம இருக்க போறதில்ல. இப்ப நம்ம சொன்னதுனால தேர்தல் ஆணையம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆயிரம் ரூபாய் இங்க கொடுக்குறாங்க. இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கொரோனா காலகட்டத்தில் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பசங்க எங்கேயாவது கூட்டா சேர்ந்து கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருந்திருப்பான், பசங்க எங்கேயாவது கூட்டா சேர்ந்து கபடி விளையாண்டுட்டு இருப்பான். அவர்களை பிடிப்பதற்கு ட்ரோன் கேமரா அனுப்புவான். எங்க காவல்துறை அனுப்புவோம், ட்ரோன் கேமராவை அனுப்பி விட்டு எந்த சந்துக்குள்ள எவன் நிற்கிறான் அதை கண்டுபிடித்து அவர்களை கண்டுபிடித்து அவர்களை கொண்டு போய் காவல் நிலையத்துல வச்சு மிரட்டி விடுறதுக்கு ட்ரோன் கேமரா பயன்படுத்தப்படும். அது இந்த காவல்துறையால முடியும். ஆனா தேர்தலுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறவன் எந்த தெருவுல கொடுக்குறான்னு நம்ம சொன்னாலும் ட்ரோன் கேமராவும் போவாது, காவல்துறையும் போவாது, எலெக்ஷன் கமிஷனும் போவாது. எலெக்ஷன் கமிஷன் ஒரு நாடக கம்பெனி, அவ்வளவுதான். அந்த நாடக கம்பெனி இருந்தாலும் ஓரளவுக்கு அங்க எவனாவது ஒருத்தன் நியாயமானவன், ஒருத்தன் உண்மையானவன் இருக்க மாட்டானா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாங்க நிக்கிறோம். ரெண்டாவது எங்கள் மக்களை நம்பி நிக்கிறோம். திமுக காசு கொடுத்தா வாங்கிக்கங்க, அதிமுக காசு கொடுத்தா வாங்கிக்கங்க, பாஜக இந்த தடவை கட்டாயம் தேர்தலுக்கு காசு கொடுப்பான், அதையும் வாங்கிக்கங்க. வாங்கிட்டு வழக்கம் போல வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்கு, திமுக ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு, அதிமுக ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கு, பாஜக முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்கு. சரி, திமுகவுக்கு மூணு ஓட்டு, பாஜக இது அதிமுகவுக்கு ரெண்டு ஓட்டு, பாஜகவுக்கு ஒரு ஓட்டு, அப்படி போட்டுறாதீங்க. அப்படி போட்டீங்க அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க வாழ முடியாது. ஏற்கனவே இங்க எல்லாம் பறி போயிடுச்சு, ஆத்து மணல் பறி போயிடுச்சு, நம்மளுடைய மலை வளங்கள் பறி போயிட்டு இருக்கு. கன்னியாகுமரியில தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலையை கொஞ்சம் கொஞ்சமா உடச்சிக்கிட்டு வர்றான். இந்த நாட்டினுடைய கனிம வள பாதுகாப்புத்துறை அமைச்சர்கிட்ட பல தடவை கோரிக்கை வச்சுட்டோம். துரைமுருகன் காட்பாடியை சேர்ந்தவர், அவர் இப்போவோ அப்போவோ எப்போ வேணாலும் போலாங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கிறாரு. போற போக்குல ஒரு நல்லது செஞ்சுட்டு போ, மலையை உடைக்கிறதுக்கு ஒரு தடையை போட்டு போன்னு கேட்கிறோம், செய்ய மாட்டேங்கிறாரு. கேட்டால் நாடு முழுக்க கொண்டு போறதுக்கு எந்த தடையும் இல்லைங்கிறாரு. நாடு முழுக்க எந்த தடையுமே இல்லைன்னா திமுக காரங்க போய் கேரளாவில ஒரு மலையை உடைச்சு எடுத்துட்டு வந்துட முடியுமா? முடியாது. அவன் நேந்திர பழத்தை ஏற்றி அனுப்பி விட்டுருவான், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இவர்கள் செய்ய மாட்டாங்க. அந்த கனிம வளம் ஒரு பக்கம் கொள்ளை போயிட்டு இருக்கு. ஆத்து மணலை இன்னமும் திருடுறான். இடி ரைடு மூணு தடவை வந்துட்டான், ஆனாலும் ஆற்று மணல் இன்னைக்கு திருடு போயிட்டு இருக்கு. கனிம வள கொள்ளை, கல்குவாரிங்கிற பேர்ல எங்களுடைய நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மலையை பாறைகளை உடைச்சு வெளிநாடுகளுக்கு வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கான். இங்க குடிநீர் இல்ல, மக்கள் இங்க குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுது. பெங்களூர்ல தட்டுப்பாடு போட்டிருக்கான், கை கழுவுறதுக்கு தடைன்னு இருக்கான். குடிக்கிற தண்ணியில கை கழுவ கூடாதுன்னு பெங்களூர்ல தடை போட்டான். நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு அந்த தடை வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இது சீக்கிரம் நடக்கும். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க குடிநீருக்கு கூட வழி இல்லாம, காற்றுக்கு வழி இல்லாம, மழைக்கு வழி இல்லாம நடு ரோட்ல நிர்கதியா நிப்பான். நாளைக்கு தமிழ்நாட்டை பாலைவனமாக மாற்றுவான். நீ இங்க இருந்து எப்படி ஈழத்துல இருந்து அங்க இருந்து கிளம்பி வந்தமோ அது போல தமிழ்நாட்டுல இருந்து நம்ம சந்ததி வெளியில போயிடும். அப்படி போக கூடாதுன்னு நினைச்சா இது எல்லாத்தையும் மீட்பதற்கு மாநில உரிமை, மாநில தன்னாட்சி, தமிழர்களுடைய உரிமை, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள், இதை மீட்டெடுப்பதற்கு கடைசி வாய்ப்பு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணன் ஜெகதீஷ் சந்தர் அவர்களுக்கு எந்த சின்னமாக இருந்தாலும் அந்த சின்னத்தில் வாக்களிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. கடமை. நீங்க இல்லைங்க அதிமுக நல்லா வேலை செய்யுதுங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. இதை கடைசி நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். ஏன் தெரியுமில, இவ்வளவு நாள் இல்லாது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கோவம் வந்துருச்சு. ஆளுநரை போய் சந்திக்கிறாரு. இருக்கிற நாலஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டிட்டு நேரா போற ஆளுநர் மாளிகைக்கு, கடைசி போதை இங்கு இருக்கும் வரை நான் விட போவது இல்லை. டாஸ்மாக்ல விற்கிறது என்ன திருப்பதி கோயில் தீர்த்தமா? இல்ல அம்மையார் ஜெயலலிதா கர்நாடகத்துல வாங்கி கொடுத்த தண்ணியை வந்து டாஸ்மாக்ல வித்துட்டு இருந்தியா? ஆட்சி அதிகாரத்துல கிட்டத்தட்ட நான்காண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு. இன்னைக்கு மூன்றாண்டு காலம் திமுக ஆட்சியில் இருக்குது. டாஸ்மாக் கடையில இருக்கிறது போதை இல்லையா? அது போதை பொருள் இல்லையா? ஹெராயின், அபினு இது மட்டும் தான், கஞ்சா மட்டும் தான் போதை பொருளா? இதுவும் போதை பொருள் தான். இதை தடை செய்வதற்கு அதிமுக இதுவரைக்கும் எடுத்த போராட்டம் எதுவும் இல்லை. இப்ப தேர்தல் வந்துருச்சு. ஒரு மூணு மாசமா தான் எடப்பாடி பழனிசாமி முகத்தை அடிக்கடி பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்பதான் யாரோ அவரை எழுப்பி சொல்லியிருக்காங்க, ஐயா நீங்க தான் எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டுல அதிமுக வந்து கிட்டத்தட்ட எண்பது இடங்களுக்கு மேல ஜெயிச்சிருக்குது, அதனால நீங்க தாங்க எதிர்கட்சி தலைவர், தயவு செய்து வந்து பேசுங்க அப்படின்னு எவனோ கூப்பிட்டுருப்பான் போல.
அதனால எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இது குறித்து நாட்டு மக்கள் பிரச்சனை குறித்து ஏதாவது பேசியிருக்காரா? எதுவும் பேச மாட்டார். அவருக்கு பிரச்சனை ஓபிஎஸ் வந்து கட்சியை காப்பாத்துறது, இந்த பக்கம் கொடநாடு கொலை வழக்கு வந்து தப்பிக்கிறது, இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் அவருக்கு முதன்மையான பிரச்சனை. ஆனால் எங்களுக்கு அது இல்ல. இந்த மக்களுடைய பிரச்சனை, இந்த மக்களுக்கான நீர்வளம், நிலம வளம், நிலவளம், கனிம வளம், காட்டு வளம், இதையெல்லாம் பாதுகாப்பது, தமிழர்களுக்கான உரிமையை மீட்டெடுப்பது, இப்படி பல கோடி கனவுகளோடு சேர்ந்து நாங்க நிக்கிறோம். உங்களை நம்பி நிக்கிறோம். இந்த தேர்தலை கைவிட்டாதீங்க. எங்கள் சின்னத்தை முடக்கி இருக்கிறான். இதுக்கு மேல எங்களை வலிமைப்படுத்தாம போனீங்கன்னா இந்த பாவம் உங்களையே தான் சாரும். கட்டாயம் சாபம் விடுறேன்னு நினைக்காதீங்க. சாரும் உங்களை தான் சாரும். அது உங்களை தான் திருப்பி பாதிப்போம். பாதிப்பிலிருந்து மீள்வதற்கான கடைசி வாய்ப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பாருங்கள். கட்டாயம் விவசாய சின்னத்தை மீட்டெடுப்போம். விவசாய சின்னத்தை மீட்டெடுக்க முடியாவிட்டால் மீட்டெடுப்பதற்கு நீங்க தான் உதவணும். எங்களுக்கு வாக்குகளை போட்டு நாங்கள் பதினாலு சதவீதத்தை தாண்டும் பொழுது மறுபடியும் விவசாயியே சின்ன சின்னமாக நாங்கள் ஏந்தி வருவோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த காலத்துல வச்சாங்களே பிறந்துக்குவோம். இந்த தேர்தல் என்பது போர்க்களம். நாங்கள் திருப்பி திருப்பி அதான் சொல்றோம். இது பாஜக, திமுக, நாம் தமிழர் மூன்றுக்கும் நடக்கக்கூடிய யுத்தம். இந்த யுத்தத்தில் தமிழர்கள் நாம் வென்றோமா அல்லது திருட்டு திராவிடர்கள் போதை மருந்து விற்கின்ற அந்த போதை குரூப் ஜெயிச்சுதா அல்லது பாசிச பாஜக ஜெயிச்சுதா அப்படிங்கிறதான் கடைசி தீர்வாக வரும். அதனால் தமிழர்கள் விழிப்பு கொள்ளுங்கள். நாம் தமிழரை ஆதரியுங்கள். கட்டாயம் நாடாளுமன்றத்துக்குள் நடைபெறுவோம். நாம் தமிழராக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.